Praise the Lord, dear friends. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய கிருபை இந்த நாளிலே உங்கள் மேல் அளவற்றதாக இருப்பதாக. கர்த்தர் பெரியவர். இந்த நாளிலே இந்த உயர்த்தும் சிந்தனையிலே நாம் சிந்திக்க போகிற காரியம் என்னவென்றால், இது புறப்படும் நேரமா? Is it time to leave? இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த உலகத்துல மூன்று விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். முதல் வகை யாருன்னா, ஏதோ ஒரு இடத்துல அப்படியே செட்டில் ஆயிரணும் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்க. ஒரு நல்ல வேலை கிடைத்து விட்டா, இல்லாட்டினா ஒரு நல்ல இடத்துல கிடைச்சிருச்சுன்னா, ஒரு நல்ல ஸ்தலமாக அவர்கள் குடியேறி விட்டார்கள்னால் அப்படியே அங்கேயே செட்டில் ஆயிரணும் அப்படின்னு நினைக்கிற மனுஷங்க. ரெண்டாவது வகையான மனிதர்கள் யாருன்னா, அவங்க டக்கு டக்குன்னு புறப்பட்டு அடுத்தடுத்த மூமெண்ட்டுக்கு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, which is good. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர்கள் காலம் தப்பி புறப்பட முயற்சி செய்கிறவர்களாக இருப்பார்கள். காலத்திற்கு முன்பாகவே, கர்த்தர் வைத்திருக்கிற நேரத்துக்கு முன்பாகவே ஒரு இடத்தை விட்டு புறப்படுகிறவர்களாக இருப்பார்கள். இவர்கள் இரண்டாவது வகையான மனிதர்கள். மூன்றாவது வகை மனிதர்கள் யாருன்னா, கர்த்தருடைய ஆலோசனையை கேட்டு புறப்படுவதாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல தங்கி செட்டில் ஆகிறதா இருந்தாலும் சரி, கர்த்தர் என்ன ஆலோசனை கொடுக்குறாரோ அதைப்படி கேட்டு செய்கிறவர்கள். நீங்கள் எந்த வகையை சேர்ந்தவர்கள்? சிந்தித்து பார்ப்போம். கர்த்தர் நல்லவர். இஸ்ரவேலர்களுடைய காரியத்தை பார்த்தோமானால், அவர்கள் எகிப்து தேசத்தை விட்டு கானான் தேசத்துக்கு, அதாவது வாக்கு பண்ணப்பட்ட சுதந்திரமான தேசத்திற்கு அவர்கள் கடந்து சென்றபோது வனாந்தரத்தின் பாதையில் சென்றார்கள் என்பதை நம்ம அறிவோம். இந்த வனாந்தரத்தின் பாதையில் பல மாதங்களாக அவங்க நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இடையில அவங்க ஒவ்வொரு இடத்துல தங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு அவங்க மூவ் பண்ண வேண்டியது அவர்களுக்கு கட்டாயமாக இருந்தது. இப்போ என்னன்னா, இவங்க எங்கே தங்க வேண்டும், எப்போ நகர்ந்து முன்னேறி செல்ல வேண்டும், இந்த ரெண்டு காரியத்தை யார் டிசைட் பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் தாமே டிசைட் பண்ணார். கர்த்தரே அவர்களை வழி நடத்தினார். எப்போ அவங்க ரெஸ்ட் எடுக்கணும், எவ்வளோ நாள் ரெஸ்ட் எடுக்கணும், அடுத்து எப்போ புறப்பட்டு செல்ல வேண்டும் என்பதை கர்த்தர் தான் டிசைட் பண்ணார். அதையும் அவர்கள் கேட்டு நடந்தார்கள். எண்ணாகமம் 9வது அதிகாரம் 17வது வசனம் 18வது வசனம். இந்த வசனம் சொல்லுகிறது, இதை கவனமாக கேளுங்களேன் பாருங்க. எண்ணாகமம் 9:17-18. மேகம் கூடாரத்திலிருந்து மேலே எழும்பும் போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணுவார்கள். மேகம் தங்கும் இடத்தில் இஸ்ரவேல் புத்திரர் பாளையம் இறங்குவார்கள். 18வது வசனம் பாருங்க. கர்த்தருடைய கட்டளையின்படியே இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணப்படுவார்கள், கர்த்தருடைய கட்டளையின்படியே பாளையம் இறங்குவார்கள். மேகம் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருக்கும் நாளெல்லாம் அவர்கள் பாளையத்தில் தங்கியிருப்பார்கள். பார்த்தீங்களா? அன்று கர்த்தருடைய மேகஸ்தம்பம், அக்கினி ஸ்தம்பம், அது அவர்களோடு சென்றது என்பது நமக்கு தெரியும். எப்பெல்லாம் இந்த ஆசரிப்பு கூடாரத்தின் மேல, கர்த்தருடைய வாசஸ்தலத்தின் மேல மேகம் தங்கி இருந்ததோ, இப்போ அவங்க மூவ் பண்ணிட்டு இருக்காங்க, மேகம் மூவ் பண்ணிட்டு இருக்கு. ஒரு இடத்துல அது ஸ்டே ஆன உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல இஸ்ரவேல் புத்திரர் பாளையம் இறங்கி விடுவார்கள். அங்கே போய் கூடாரம் போட்டு உட்கார ஆரம்பிச்சிருவாங்க.
அந்த உட்கார்ந்துருக்கும்போது திடீர்னு சில நாளில் பார்த்தீங்கன்னா அந்த மேகம் எலும்பி மூவ் பண்ண ஆரம்பிக்கும். உடனே எல்லாத்தையும் கூடாரத்தெல்லாம் அவுத்துட்டு எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு இவங்க பிரயாணப்பட புறப்பட்டு விடுவார்கள். இப்படி கர்த்தர் அவர்கள் எப்போ தங்க வேண்டும், எப்போ புறப்பட வேண்டும் என்பதை இப்படி கைடு பண்ணி கூட்டிட்டு போனார். ஒரு தகப்பன் பிள்ளையை கூட்டிட்டு போகிறது மாதிரி நின்று நிதானிச்சு கரெக்டாக அவர்களை எங்கே பாளையம் இறங்கணும், எவ்வளோ நாள் இறங்கணும்னு நிதானித்து அவர்களை கூட்டி கொண்டு சென்றார். இந்த நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் புத்திரர்களுடைய கீழ்ப்படியாமை குறித்து நிறைய பிரசங்கம் கேட்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலர்கள் எப்பவுமே கீழ்ப்படிந்திருந்தார்கள். கர்த்தர் சொல்ற போது தான் அவங்க பிரயாணப்படுவாங்க, கர்த்தர் சொல்லும்போது தான் அவங்க தங்குவாங்க, கர்த்தர் சொல்லுகிற வரை தங்கியிருப்பார்கள். அதில் அழகா சொல்லுது இல்லையா, ஆசரிப்பு கூடாரத்தின் மேலே எவ்வளோ நாள் அந்த மேகம் இருந்ததோ அவ்வளோ நாள் தங்கியிருந்தார்கள், பாளையம் இறங்கி இருந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்துல ஒரு வேலை செய்கிற இடமாக இருக்கட்டும், புதுசாக ஒரு ஜாப் கிடைச்சதா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு தொழில் செய்கிறதாக இருக்கட்டும், இல்லை ஒரு இடத்துல போய் நம்ம தங்கியிருக்கிறதா இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்மளோட நிறைய பேர் இஷ்டத்திற்கு அவர்களுடைய இஷ்டத்திற்கு பார்த்தீங்கன்னா தங்குறது, இல்லை வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போயிடுறது, அப்படி மூவ் பண்ணிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இப்படி இஸ்ரவேலர்கள் எப்படி கர்த்தருடைய ஆலோசனையின்படி கர்த்தருடைய கைடன்ஸ் படி தங்குவதும் புறப்படுவதுமாக கீழ்ப்படிந்திருந்தார்களோ, அதே போல நம் ஒவ்வொருவரும் அவரவருடைய வாழ்க்கையில எந்த காரியத்திலாகிலும் தங்குவதா புறப்படுவதா என்பது கர்த்தருடைய ஆலோசனையின்படி செய்வோமானால் நிச்சயமாக கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் முழுமையாக சுதந்திரிக்க முடியும். இது ஒரு ரகசியம் பாருங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் முழுமையாக சுதந்திரிப்பதற்கு நம்ம இந்த விஷயத்துல கீழ்ப்படியாமல் இருந்தோமானால் அது தடையாக இருக்கக்கூடும். சில பேர் பாருங்க, ஏதோ ஒரு இடத்துல கம்ஃபர்ட் ஜோன்ல வந்தோன்னா அப்படியே செட்டில் ஆயிடுவாங்க. They never want to move until last breath. சில பேர் பார்த்தீங்கன்னா இப்படி சடனாக மூவ் பண்ணிகிட்டே இருக்கணும், நான் சீக்கிரமாக முன்னேறிடணும், சீக்கிரமாக பெரிய ஆள் ஆயிடணும்னு அடுத்தடுத்து போயிட்டே இருப்பாங்க. வேலையில் இருக்கிற சில பேர் ரிசைன் பண்ணி மாறிட்டே இருப்பாங்க. நோ, அப்படி கிடையாது. கர்த்தருடைய காரியத்தில் எப்போ அவர் உங்களை எந்த வேலையில் இருக்க சொல்கிறாரோ, எந்த ஊழியத்தில் எவ்வளவு நாள் இருக்க சொல்கிறாரோ, தங்குவதும் புறப்படுவதும் கர்த்தர் டிசைட் பண்ணும்படி விட்டு கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எல்லா காரியத்திலையுமே கர்த்தருக்கு விட்டு கொடுப்பது அவசியமாக இருக்கிறது. அப்படி செய்யும்போது நான் சொன்னபடி நிச்சயமாக கர்த்தருடைய முழுமையான ஆசீர்வாதத்தை, அவருடைய வாக்குத்தத்தத்தின் முழுமையான சுதந்திரத்தை நாம் சுதந்திரிக்க முடியும். இதுவே இந்த நாளுக்கான வார்த்தை. ஒரு ஜெபத்துடன் முடிப்போம். நல்ல பிதாவே, இந்த அருமையான வார்த்தையை சத்தியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தினதுக்காக ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையில எல்லா காரியத்திலையும், வேலை, தொழில், ஊழியம், ஆண்டவரே நாங்கள் தங்குகிற இடம், ஊர், எல்லாவற்றிலும் ஆண்டவரே இன்னும் மற்ற பல காரியங்கள் பல இருக்கலாம். ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் எல்லாவற்றிலும் கர்த்தர் தாமே நீங்கள் கைட் பண்ணுங்கப்பா.
எவ்வளவு நாள் தங்கியிருக்கணும், எப்போ தங்கியிருக்கணும், இல்லை எப்போ ஒரு இடத்தை விட்டு அல்லது ஒரு வேலையை விட்டு புறப்பட்டு வேறு வேலைக்கோ இடத்திற்கோ செல்ல வேண்டும் என்று ஒவ்வொருவரையும் தகப்பனே நீங்கள் கைட் பண்ணுங்கப்பா. இஸ்ரவேலரை கர்த்தாவே பாளையம் தங்குவதையும் பிரயாணப்படுவதையும் கைட் பண்ண தேவன் கைட் பண்ணுங்க ஆண்டவரே. எல்லாரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you.